திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு திராட்சை செடியின் மூலமாக சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். திராட்சை செடியின் உவமை மூலமாக அற்புதமான சில வசனங்களை ஆண்டவர் அவரோடு பேசுகிறத என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். யூதருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது திராட்சை செடியையும் அவர்களை பிரிக்க இயலாது. திராட்சை ரசம், திராட்சை காரியங்கள் இதெல்லாம் அவருடைய யூதருடைய வாழ்க்கையில நல்ல காரியங்களுக்கு அவர்கள் பயன்படுத்துறதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கானாவூர் திருமண வீட்டில் திராட்சை ரசம் குறைந்த பொழுது ஆண்டவர் அந்த இடத்துல திராட்சை ரசத்தை பெருக பண்ணுகிறார், அற்புதங்களை செய்கிறார். அதே போல திராட்சை அந்த காரியங்கள், திராட்சை செடி, திராட்சை பழங்கள்லாம் அவருடைய யூதருடைய வாழ்க்கையில முக்கியமாக கருதப்பட்டது. எனவே ஆண்டவர் வசனம் அந்த திராட்சையின் மூலமாகவே பேசுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை மூலமாக நம்மோடு இடைபடுவாராக. இந்த காரியத்தின் மூலமாக சில காரியம் நமக்கு கற்றுக் கொடுப்பாராக. யோவான் புத்தகம் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். இங்கு பார்க்கும் பொழுது அவரே மெய்யான திராட்சை செடியாக இருக்கிறார். அவருடைய பிதாவாகிய தேவன், நம்முடைய பிதாவாகிய தேவன் திராட்சை தோட்டக்காரராக இருக்கிறார். அதில் 15:2 வாசிக்கும் பொழுது, என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் கறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அவர் அதை சுத்தம் பண்ணுகிறார். இங்கு பார்க்கும்போது கனி கொடுக்கிற கொடி அல்லது கனி கொடாதிருக்கிற கொடி, ரெண்டு விதமான கொடிகளை தேவன் அந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். கனி கொடுக்கிற வாழ்க்கை, கனி கொடாதிருக்கிற வாழ்க்கை. இப்ப கனி கொடுக்கிற வாழ்க்கையை தேவன் விரும்புகிறார். கனி கொடுக்கிற வாழ்க்கையை ஸ்தோத்திரம் உலகம் விரும்புகிறது. கனி கொடுக்கிற வாழ்க்கையை தான் எல்லாரும் விரும்புகிறார்கள். ஆனால் கனி கொடுக்கக்கூடாத கொடி இருக்கிறத பார்க்கிறோம். ஒரே திராட்சை செடியில கனி கொடுக்கிற கொடி, கனி கொடாதிருக்கிற கொடியை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கனி கொடுக்கிற வாழ்க்கையை தேவன் விரும்புகிறார். கனி கொடுக்கக்கூடிய ஆவிக்குரிய வாழ்க்கையில கனி கொடுக்கும்படி தேவன் விரும்புகிறதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே கனிகளினால் அவர்களை அறிவீர்கள் ஆண்டவர் சொல்றார். கிறிஸ்தவர்கள் கனி கொடுக்க வேண்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில முதிர்ச்சி அடைய வேண்டும், கனிகள் கொடுக்க வேண்டும். ஆனால் வரங்கள் பெரிதா கனிகள் பெரிதா அப்படின்னா வரங்களும் வேண்டும், கனிகளும் வேண்டும். ஸ்தோத்திரம். கனிகள் மட்டும் வைத்திருக்கும் பொழுது வரங்கள் அநேகருக்கு அவசியமாக இருக்கிறது. இப்பொழுது வரங்களை மட்டும் வைத்திருந்தோம் அப்படின்னா கனிகள் கொடுக்க வேண்டும். வரங்களை வைத்துக்கொண்டு ஸ்தோத்திரம் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியும். இப்போ வரமும் அவசியமாக இருக்குது, கனியும் அவசியமாக இருக்குது. நம்ம அந்த டாப்பிக்கில் போகலை. இங்கு பார்க்கும்போது அதிக கனிகள் கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவன் சுத்தம் பண்ண விரும்புகிறார். கிறிஸ்து மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளையில, நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் பல நன்மைகளை கொடுக்கும்படி தான் தேவன் வந்தார். பல நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி தான் கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்திருக்கிறார். இப்போ சொல்லும் பொழுது பிதா சுத்தம் பண்ணுகிறார். என்னன்னா கனியை கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகிறார். இந்த காலை வேளையில கிறிஸ்து மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஊழியங்களிலும் மற்ற காரியங்களிலும் நாம் கனி கொடுக்கும்படி தேவன் நம்மை சுத்தம் பண்ணுவாராக. ஆவிக்குரிய காரியங்களை சுத்தம் பண்ணுவாராக. உலகப்பிரமான பல காரியங்களை சுத்தம் பண்ணுவாராக. எது சுத்தமாக்கு அப்படின்னா, யோவான் 15:3 சொல்லும்பொழுது, நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினால நீங்கள் இப்பொழுது சுத்தமாக இருக்கிறீர்கள். உபதேசம் சுத்தமாக்குகிறது. உபதேசம் என்பது ஆண்டுடைய வசனம், ஆண்டுடைய வார்த்தை. அந்த வார்த்தை நம்மளை சுத்தமாக்குகிறது. எதுவரை சுத்தமாக்குனா, நாம் பரலோகம் போக வேண்டும் என்பதற்காக சுத்தமாக்குகிறது. நாம் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட வேண்டும் என்பதற்காக சுத்தமாக்குகிறது. எனவே நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாக இருக்கிறீர்கள். உபதேசம் சுத்தமாக்கி கொண்டிருக்கிறது. டீச்சிங் சுத்தமாக்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய திருவார்த்தை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு சுத்தமாக்கி கொண்டிருக்கிறது. அசுத்தங்கள் மேற்கொள்ளும் பொழுது நாம் கனி கொடுக்க முடியாது. அசுத்தங்கள் மேற்கொள்ளும் பொழுது நாம் கனி நிறைந்த வாழ்வை வாழ முடியாது. ஃப்ரூட்ஃபுல் லைஃப் என்ன செய்ய முடியாது, நம்ம வாழ முடியாது. எனவே நாம் கனி கொடுக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் கனி கொடுக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனை உற்சாகம் இதை கேட்க விரும்புறீங்க? கிறிஸ்தவர்கள் கனி கொடுக்கும்படி தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் உலகத்தினால தற்காலிகமாக கனி கொடுக்காமல் இருக்கிறோம். உலக பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது மற்றவர்களைப் போல சராசரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மற்றவர்களைப் போல யோசிக்கிறோம். ஆனால் தேவன் நம்மை நடத்துவார் என்கிற அந்த நிச்சயம்தான் அது கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிறது தான் அது கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவெல்லாம் நிறைவாக்குவார் என்கிற விசுவாசம்தான் ஸ்தோத்திரம் கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. தேவன் ஒருவர் உண்டென்றும் தம்மை தேடுகிற யாவருக்கும் பலனளிக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறது தான் கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. இப்பொழுது உபதேசம் சுத்தமாக்குகிறது. எனவே ஒவ்வொரு காலகட்டங்களில் ஆண்டவர் பல தீர்க்கதரிசி மூலமாக இடைப்பட்டே கொண்டிருந்தார். ஸ்தோத்திரம். பல காலங்களில் நோவா மூலமாய் பேசுகிறார், ஆபிரகாம் மூலமாக இடைப்படுகிறார், மோசே மூலமாக, இப்படி ஒவ்வொரு காலங்களில் இடைப்பட்டார். ஆனால் புதிய ஏற்பாடுல சொல்லும் பொழுது தம்முடைய குமாரன் மூலமாக தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்தினார். ஆதி காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசி மூலமாய் வெளிப்பட்ட தேவன், தீர்க்கதரிசி மூலமாய் அற்புதங்களை செய்த தேவன், எபிரேயரில் வாசிக்கிறோம். தீர்க்கதரிசி மூலமாய் தம்முடைய வார்த்தையை சொன்ன தேவன் கடைசி நாட்களில் பிதா குமாரனை அனுப்பி வார்த்தை என்ன செய்தார், தந்தார். இந்த நாளில் கிறிஸ்துவின் வார்த்தை நமக்குள் இருக்கும் பொழுது, கிறிஸ்துவின் வல்லமை நமக்குள் இருக்கும் பொழுது நாம் சுத்தமாகி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல சுத்தம் என்பது நம்முடைய ஆவிக்குரிய குரோத்தை காமிக்குது. இந்த இடத்துல சுத்தம் என்பது நாம் தேவனோடு இணைக்கப்பட்ட வாழ்க்கையை என்ன செய்து காண்பிக்கிறது. எனவே நாம் இணைக்கப்பட வேண்டும். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது அவர் சொல்றாரு, என்னில் கனி கொடுக்கிற கொடி, கனி கொடுக்காத கொடி, கனி கொடுக்கிற கொடி. இப்போ கனி கொடுக்கிற கொடி, ஸ்தோத்திரம், இன்னும் கனி கொடுக்கணும்னு சொல்லி சுத்தம் பண்றதை பார்க்கிறோம். கனி கொடாது இருக்கக்கூடிய அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கக்கூடிய கொடியை சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். கனி கொடுக்காத கொடியை என்ன செய்ய அறுத்து போடுவதை பார்க்கிறோம். எனவே கனி கொடாமல் நாம் இருப்பது நல்லதல்ல. அதில் வாசிக்கிறேன், யோவான் 15:4 வாசிக்கும் பொழுது, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் சொல்றார். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். இந்த காலை வேளை கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, பிரச்சனைகளில் நிலைத்திருக்க வேண்டாம், போராட்டங்களில் நிலைத்திருக்க வேண்டாம், ஏதோ ஒரு காரியங்களில் நிலைத்திருக்க வேண்டாம், மாறாக தேவனாகிய கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருங்கள். எனவே என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களில் நிலைத்திருக்கிறேன். இது எப்படி இருக்கு? என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களில் நிலைத்திருக்கிறேன். கொடியானது திராட்சை செடியில ஸ்தோத்திரம் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க முடியாது. ஸ்தோத்திரம். கொடி வந்து திராட்சை செடியை பார்த்து நான் உன் கூடயே இருக்க முடியாதுன்னு சொல்லி கொடி வந்து தன்னை திராட்சை செடியை விட்டு கட் பண்ணிடுச்சு அப்படின்னா அது கனி கொடுக்க முடியாது. அதே போல கிறிஸ்து இல்லாவிட்டால் நான் பார்த்துக் கொள்வேன்னு சொல்லி, தெய்வம் இல்லாவிட்டால் நான் சில காரியத்தை கையாளுவேன்னு சொல்லி நம்ம போனோம் அப்படின்னா தோற்று போய் விடுவோம். சுய காரியங்கள் தோற்று போய் விடுவோம். எனவே சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அப்ப கனி கொடுக்கணும்னா யாரு வேணும்னா இயேசு வேணும். Praise the Lord. இந்த காலை வேளையில உங்க குடும்பத்தில் கனி கொடுக்க வேண்டும் என்றால், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இந்த இடத்துல கனி சொல்லும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையை குறிக்குது, உலகப்புறமான ஆசீர்வாதம் செய்து கொடுக்குது. இப்ப கனி கொடுக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்னா கிறிஸ்துவோடு நிலைத்திருக்க வேண்டும், கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க வேண்டும். ஆனால் நாம் அநேகரும் பாவத்துக்குள் நிலைத்திருக்கிறோம், கவலைக்குள் நிலைத்திருக்கிறோம், போராட்டங்களுக்குள் நிலைத்திருக்கிறோம். ஆனால் இங்கே பார்க்கும்போது நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கும் பொழுதுதான் கனி கொடுக்க முடியும். ஆமென். எனவே கனி கொடுக்கும்படி தேவன் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். செடியை விட்டு நான் கனி கொடுக்க முடியாது என்று, செடியை விட்டு நான் கனி கொடுக்க முடியாது என்று கொடி வெளியேறி போனால் அது கனி கொடுக்க முடியாது போல, இந்த நாளில் கிறிஸ்துவை விட்டு சில சோதனைகள் வரும்பொழுது, கிறிஸ்துவை விட்டு சில காரியங்கள் வரும்பொழுது, கிறிஸ்துவை விட்டு தூரமாய் போயிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கிறிஸ்துவை விட்டு தூரமாக போனேன், நீ தூரமாக போகாத, மறுபடியும் கிறிஸ்து அண்டை வரும் பொழுது நீ கனி கொடுக்க முடியும். ஸ்தோத்திரம். அற்புதங்கள் ஆண்டவர் செய்யவில்லை என்று ஒருவேளை தூரமாய் போயிருக்கலாம். நீ மறுபடியும் கர்த்தர் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார் என்று விசுவாசித்து வரும் பொழுது நிச்சயமாக நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். பிள்ளைகள் வாழ்க்கையில், வேலை காரியங்கள், ப்ரொமோஷனில், மற்ற எந்த காரியங்களிலும் தேவன் நிச்சயம் அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாசிங்க, நிலைத்திருங்க. ஆமென் சொல்லுங்களேன், நிலைத்திருங்க. இப்போ சொல்லும் பொழுது ஒரு பயங்கரமான உண்மையை சொல்றார். என்னன்னா, யோவான் 15ஆம் அதிகாரம் 5ல சொல்லும் பொழுது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். இது எப்படி இருக்கு? இது வரைக்கும் யோவான் 15:2 வாசிக்கும் பொழுது, என்னில் கனி கொடாத இருக்கிற கொடி எதுவோ, ஏன் என்னில் கனி கொடுக்கக்கூடிய கொடி எதுவோ, இதவா பேசிட்டே இருந்தாரு. ஆனால் இப்போ சொல்றாரு, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். இது எப்படி இருக்கு? இப்போ சொல்லும்போது அந்த கொடி வேற யாருன்னு இல்லை, அந்த கொடிகள் நீங்கள் சொல்றார். இது வரைக்கும் ஆண்டவர் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாரு.
இது வரைக்கும் சரியாக தானே பேசிக்கிட்டு இருந்தார், இப்போ பார்க்கும்போது வேற மாதிரி பேசுறார். யோவான் 15:2 சொல்லும் பொழுது, என்னில் கனி கொடுக்க கொடி, கனி கொடாதிருக்க கொடி, என்னில் கனி கொடுக்கக்கூடிய கொடி அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு கொடியை பேசினவர் இப்போ 15ஆம் அதிகாரம் 5 சொல்லும் பொழுது நீங்களே அந்த கொடிகள் அப்படிங்கிறார். இது எப்படி இருக்கு? இப்போ நீங்களே அந்த கொடிகளாக இருக்கிறீர்கள். கொடினா யாரு? நாம். திராட்சை செடியாக யார் இருக்கிறா? கிறிஸ்து இருக்கிறார். பிதா திராட்சை தோட்டக்காரராக இருக்கிறத என்ன செய்கிறோம், பார்க்குறோம். இப்போ கொடிகள் தான் திராட்சை செடியை டிஃபன் பண்ணி வாழ வேண்டிய அவசியமாக இருக்கிறது. செடி வந்து கொடியை ஜாயின் பண்ணி வாழணும்னு அவசியம் இல்லை. கொடி தான் எதை டிஃபன் பண்ணி வாழ வேண்டியிருக்குது, சார்ந்து வாழ வேண்டியிருக்கு. திராட்சை செடியை சார்ந்து வாழ வேண்டியிருக்கிறது. இப்போ பார்க்கும்பொழுது நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது அப்படின்ற. இப்போ ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். மிகுந்த ஆசீர்வாதம். ஸ்தோத்திரம். மிகுந்த ஆசீர்வாதம். யோபை ஆசீர்வதித்தது போல, ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல, நம்முடைய முற்பிதாக்களை ஆசீர்வதித்தது போல, அந்த மிகுந்த ஆசீர்வாதம். தேவனோடு நடந்த ஏனோக்கை போல, மோசே தேவனோடு எப்பொழுதும் பேசினது போல, அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இது எப்போ கிடைக்கும் அப்படின்னா நிலைத்திருக்க வேண்டும். 4ல நிலைத்திருங்கன்னு சொல்றாரு, 5லையும் சொல்றாரு, நீங்கள் நிலைத்திருங்க, நிலைத்திருக்காமல் போகாதீங்க. இன்னைக்கு ஏன் நிலைத்திருக்க முடியலன்னா, பிரச்சனை அழுத்தும் பொழுது நிலைத்திருக்க முடியவில்லை. போராட்டங்கள் அழுத்தும் பொழுது, மன அழுத்தங்கள் வரும் பொழுது, வியாதிகள் வரும் பொழுது திராட்சை செடி ஆகிய கிறிஸ்துவோடு இணைக்கப்பட முடியவில்லை. திராட்சை செடியாகிய கிறிஸ்துவோடு வாழ முடியவில்லை. ஏன்னா ஏதோ ஒன்று அழுத்திக்கிட்டே இருக்கு. இந்த காலை வேளையில பல அழுத்தங்களிலிருந்து தேவனாய் கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். இதை பார்த்து கொண்டு அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, தேவனுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதங்களை செய்வார். என்னுடைய மகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள், என்னுடைய மகளுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகள் பேர பிள்ளை வாழ்க்கையில் அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கேன் என்று சொல்லக்கூடிய அநேகருக்கு இந்த நாளில் இந்த காணொலி மூலமாக தேவன் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். என்னவென்றால், நீங்கள் அவரில் நிலைத்திருக்கும் பொழுது, நிலைத்திருப்பது என்பது அவருடைய வார்த்தை உங்களில் இருக்கணும். அதான் நான் நிலைத்திருக்கேன்னா டெய்லி வார வாரம் சபைக்கு போயிட்டு இருக்கிறேன், நான் டெய்லி சரியா இருக்கிறேன், இது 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 இல்லை. அவருடைய வார்த்தை சோதனை வரும் பொழுது, பிரச்சனை வரும் பொழுது நீங்கள் வார்த்தையை பயன்படுத்துகிற எந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து அதிகமாக நிரப்பப்பட்டு வெளியே வருகிறது, அதுதான். எனவே அதை நிலைத்திருங்கள். நிலைத்திருக்கும் பொழுது கனி கொடுக்க முடியும். இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், அநேகருடைய காரியங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். அநேகருடைய காரியங்களை, உங்களுடைய காரியங்களை கர்த்தர் தூரத்திலிருந்து அறிகிறார். ஆண்டவருக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண அவசியமே இல்லை, எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். எனவே அறிந்த தேவன் உங்கள் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கனி கொடுப்பீர்கள், நீங்கள் சாட்சியாக இருப்பீர்கள், நீங்கள் கிறிஸ்துவுக்காக பல காரியங்கள் புரட்சிகள் நிச்சயமாக செய்வீர்கள். ஏனென்றால் அவருக்குள் நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். 6ல சொல்றாரு, ஒருவன் என்னில் நிலைத்தாவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல் இருப்பான்.
உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகின்றார். இங்கே பார்க்கும் பொழுது இங்கே ஒரு கொடி சொல்றார். என்னன்னா நிலைத்திருக்க கொடி, கனி கொடுக்கிற கொடி, கனி கொடாதிருக்க கொடி. இங்கே பார்க்கும்போது உலர்ந்து போன கொடி. ஆமென் சொல்லுங்களேன். உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை உலர்ந்து போயிருக்குதா? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உலர்ந்து போயிருக்கிறதா? அல்லது தேவனோடு நிலைத்திருந்த நீங்கள் இப்போது உலர்ந்து போயிருக்கிறீர்களா? உலர்ந்த எலும்புகளை உயிர் பெறச் செய்த கர்த்தர். எசேக்கியேல வாசிக்கிறோம். உலர்ந்து போன எலும்புகளை மகா சேனைகளாக மாற்றின கர்த்தர். எது உலர்ந்து போயிடுச்சுன்னா நம்பிக்கை உலர்ந்து போயிடுச்சு. நம்பிக்கையுடைய எட்ஜில் வந்துட்டேன், நம்பிக்கை இப்போ இல்லை. ஸ்தோத்திரம். எனவே நம்பிக்கை உலர்ந்து போயிடுச்சு. உலர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அது ஏற்கனவே அது பட்டு போக ஆரம்பித்து விட்டது. அது பழுதாகி போய்விட்டது அல்லது பழையதாக மாறிவிட்டது. இப்போ உலர்ந்து போயிடுச்சு. உலர்ந்த எலும்புகளுக்குள்ளாக தேவன் உயிர் பெறச் செய்ய முடியும். உலர்ந்த எலும்புகளுக்குள்ளாக இஸ்ரவேல் மக்கள் உலர்ந்து போயிருந்தார்கள், நம்பிக்கை அற்று போயிருந்தார்கள். ஸ்தோத்திரம். பிரேத குழி எங்களை மூடப்போகுது என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை பிரேத குழியிலிருந்தும் எடுத்து அற்புதங்களை செய்தார். பழைய பல வாசிக்கிறோம். அந்த உலர்ந்து போன எலும்புகள், அந்த உலர்ந்து போன எலும்புகள் உலர்ந்து போன நம்பிக்கைக்கு அடையாளமாக இருந்தது. உலர்ந்து போன எலும்புகள், ஸ்தோத்திரம், அந்த உயிரற்ற எலும்புகள் எதுக்கு நம்பிக்கை, எதுக்கு அடையாளமாக இருந்துச்சுன்னா அவருடைய அவ நம்பிக்கையுடைய வாழ்க்கைக்கு அடையாளமாக இருந்தது. ஆனால் மறுபடியுமாய் கர்த்தர் அவர்களை எடுத்து ஆசீர்வதித்தார். இந்த நாளில் உன் வாழ்க்கையை கர்த்தர் எடுத்து ஆசீர்வதிக்கிறார். உன் கம்பெனியை கர்த்தர் எடுத்து ஆசீர்வதிக்கிறார். உன் வியாபாரத்தை பிஸ்னஸ் எடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் எடுத்து ஆசீர்வதிக்கிறார். எனவே விசுவாசமாக இருங்க, அவருக்குள் நிலைத்திருங்க. கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் சகோதரன சகோதரியே நீ அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அதிசயங்களை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இங்கு பார்க்கும் பொழுது கனி கொடுக்கிற கொடி, கனி கொடாதிருக்க கொடி, இப்போ உலர்ந்து போன கொடி, உலர்ந்து போன கொடி ஸ்தோத்திரம் மறுபடியும் உயிரடைய முடியும். எப்படின்னா தேவனுக்குள் நிலைத்திருக்கும் பொழுது உயிரடைய முடியும். ஸ்தோத்திரம். என்னுடைய அற்புதங்கள், என்னுடைய காரியங்கள் மிக தாமதமாய் கொண்டிருக்கிறது, நான் உலர்ந்து போயிருக்கிறேன், உயிரடைய வாய்ப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய அருமையான சகோதர சகோதரியே, கர்த்தர் மீண்டும் உங்களோடு பேசுகிறார். என்னவென்றால் நீங்கள் உயிரடைய முடியும், நீங்கள் மிகுந்த கனி கொடுக்க முடியும், நீங்கள் மறுபடியும் அவருக்குள் வர முடியும். எனவே மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு கேட்டு சோர்ந்து போயிருக்கிற அன்பு நெஞ்சங்களுக்கு, மனுஷனுடைய காரியங்களை கேட்டு கேட்டு, மனுஷனுடைய காரியங்களை கேட்டு கேட்டு அப்படியே டல்லாக இருக்கக்கூடிய கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு அவருடைய வார்த்தை மூலமாக உயிர்ப்பிப்பாராக. ஸ்தோத்திரம். மனுஷனுடைய காரியத்தை கேட்டு கேட்டு இளைப்பாய் இருக்க, இளைப்படைந்து போயிருக்கக்கூடிய உன்னை அவருடைய வார்த்தை, ஜீவ வார்த்தை, அது உயிர்ப்பிப்பதாக, அது உன்னை எடுத்து நிறுத்துவதாக. இங்கே வாசிக்கும் பொழுது மறுபடியும் அந்த உலர்ந்த கொடியை அவரால் ஆசீர்வதிக்க முடியும். உலர்ந்து போன உன் நம்பிக்கையை மறுபடியும் துளிர்விட்டு எழுப்ப முடியும் அவரால். எனவே ஆண்டவர் நிச்சயம் உங்களை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். யோவான் 15ஆம் அதிகாரம் 7 வாசிக்கும் பொழுது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தா நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தா. இது எப்படி இருக்கு? திராட்சை செடியை சொல்லிட்டே இருந்தவர் நீங்கள் கொடிகள்னு சொன்னவர் இப்போ சொல்றாரு, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் இருந்தால். அச்சா, சரியா பாயிண்டை பிடிக்கிறார். என்னன்னா இப்போ எது நிலைத்திருக்கணும்னா, திராட்சை செடி கொடின்னு சொன்னார்ல, கனி சொன்னார்ல, கனி உலர்ந்த கொடி, இதெல்லாம் எதை கொண்டு வர்றாருன்னா, என் வார்த்தை உனக்குள்ளே இருக்கணும், நீ என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தா. இப்போ கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கணும், கிறிஸ்துவுடைய வார்த்தை எனக்குள்ளே நிலைத்திருக்கணும். ஆமென். நான் ஒருத்தரை மதிக்கிறேன், ஆனால் அவருடைய வார்த்தையை மதிக்கலை அப்படின்னா அது சரிப்படாது. இங்கே நான் அவரையும் மதிக்கிறேன், அவருடைய வார்த்தையும் மதிக்கிறேன். நான் கிறிஸ்துவை நம்புகிறேன், கிறிஸ்துவுடைய வார்த்தையும் நம்புகிறேன். இங்கே வாசிக்கும் பொழுது நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால், நிலைத்திருக்க வேண்டியது வார்த்தை, நிலைத்திருக்க வேண்டியது கவலை அல்ல, நிலைத்திருக்க வேண்டியது அவிசுவாசம் அல்ல, நிலைத்திருக்க போவது உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்க போவது போராட்டம் அல்ல, அது நித்திய மகிழ்ச்சி நிலைத்திருக்க போகிறது, ஆசீர்வாதம் தான் நிலைத்திருக்க போகிறது. ஓ ஸ்தோத்திரம். உலகத்தை ஜெயித்து அந்த ஜெயம் தான் உங்களுக்குள்ள நிலைத்திருக்க போகிறது, விசுவாசம் தான் உங்களுக்குள்ள நிலைத்திருக்க போகிறது. எனவே இப்போ உங்களை பாடாப்படுத்தி கொண்டிருக்கிற கவலையை குறித்து பெருசாக யோசிக்காதீங்க. அந்த பிள்ளைகளை குறித்து தான் கவலைகள். பிள்ளைகளை கர்த்தர் சரியாக்குவார். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு ஜோதியை ஏற்றுவார், வெளிச்சத்தை ஏற்றுவார், ஒரு விளக்கை ஏற்றுவார், ஆசீர்வாதத்தை ஏற்றுவார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் நானும் என்ன செய்யணும் அப்படின்னா, அவருக்குள் நிலைத்திருக்க வேண்டும், அவருடைய வார்த்தைக்குள் நிலைத்திருக்க வேண்டும். இங்க சொல்றார், நீங்கள் என்னிலும் வார்த்தை உங்களுக்கு நிலைத்திருந்த வார்த்தை நிலைத்திருக்க வேண்டும் அன்பு சகோதரனே, வார்த்தை நிலைத்திருக்க வேண்டும் அன்பு சகோதரியே. வார்த்தை தான் வாழ வைக்கும். வார்த்தை, ஆண்டுடைய வார்த்தை தான் என் வாழ்க்கையை மாற்றும். வார்த்தை தான் ஊழியத்தை மாற்றும். வார்த்தை தான் எல்லாவற்றுக்கும் மருந்தாக இருக்கிறது. எனவே வார்த்தை, ஆண்டுடைய வார்த்தையை பிடிச்சுக்கோங்க. மனுஷன் வார்த்தை அல்ல, டிவியில் இருக்கக்கூடிய உலக செய்தி அல்ல, ஏதோ ஒரு காரியம் அல்ல. அந்த வார்த்தை தற்காலிகமாகத்தான் ஒரு சொல்யூஷன் போல இருக்கும். ஆனால் தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான் உங்களை உயிர்ப்பிக்கும். எனவே எதிர்காலத்தை குறித்து, நாளைய தினத்தை குறித்து, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அச்சத்தோடு இருக்கக்கூடிய அருமையான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் இந்த நாளில் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் உன் வாழ்க்கையிலேயும் உன்னுடைய காரியங்களில ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் ஏங்கி கொண்டிருக்கிறார். அவர் அதில் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கார். ஸ்தோத்திரம். பிசாசு மூவ் ஆகிக்கிட்டு இருக்கிறான், சைத்தா மூவ் ஆகிக்கிட்டு இருக்கிறான், மனுஷர் எனக்கு உதவ ஏதோ செஞ்சுட்டு இருக்கான். இல்லை இல்லை, அதற்கு மேலாக கர்த்தர் நின்று உனக்காக ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். எனவே சொல்லும் பொழுது 15:8 வாசிக்கிறேன். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராயிருப்பீர்கள். நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்றார், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும். மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், அதுக்கப்புறம் தான் எனக்கு சீஷராயிருப்பீன்னு சொல்றார். இப்ப பிதா மகிமைப்பட வேண்டும் என்றால் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உச்ச கட்டத்துக்கு வர வேண்டும். பிதா மகிமைப்பட வேண்டும் என்றால் உலகப்புறமான காரியத்தில், உலக பிரகாரமாக இருக்கக்கூடிய காரியத்தில் நான் தரித்திரத்தோடு இருக்கக்கூடாது, நான் பசி பட்டினியோடு இருக்கக்கூடாது, முக்கியமாக வியாதியோடு இருக்கக்கூடாது. இப்போ உலக பிரகாரமான காரியத்தில் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திர, பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும், ஆவிக்குரிய காரியத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும், முக்கியமாக சாட்சியாக இருக்க வேண்டும். இப்போ சாட்சியாக இருக்கும் பொழுது பிதா மகிமைப்படுகிறார். அதான் கனி உள்ள வாழ்க்கை. அந்த பிதா மகிமைப்படும் பொழுது ஸ்தோத்திரம், நீங்கள் எனக்கு சீசராக இருப்பீங்கன்னு சொல்கிறேன். இப்போ சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு 15:9, பிதா என்னில் அன்பாக இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாக இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். அன்பு சொல்ற அன்பில லவ்வில் நிலைத்திரு. அந்த லவ்வில் அன்பு என்ன செய்ய, அன்பில் நிலைத்திரு. அன்பில் நிலைத்திருக்கும் பொழுது நான் என்ன செய்கிறேன், உங்களில் என்ன செய்கிறேன், நான் நிலைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத என்ன செய்கிறோம், பார்க்குறோம். எனவே ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு மிகுந்த அந்த கனி என்ன செய்ய வேண்டியிருக்குது, அவசியமாக இருக்கிறது. எனவே கனி உள்ள வாழ்க்கையை தேவனை செய்கிறாரு, விரும்புகிறார். ஆமேன் சொல்லுவோமா? ஆமேன். கனி உள்ள வாழ்க்கையை தேவனை செய்கிறாரு, விரும்புகிறார். எனவே ஸ்தோத்திரம். கனி கொடுக்க முடியலை, கனி கொடுக்க முடியலைன்னு சொல்லி ஒருவேளை வருத்தப்படுத்தீங்கன்னா, இல்லை இல்லை, நிச்சயமாக நாம் என்ன செய்ய முடியும், கனி கொடுக்க முடியும். எனவே கனி அப்படின்னு சொல்லும் பொழுது கலாத்தியரில் வாசிக்கிறோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22 வாசிக்கும் பொழுது, கலாத்தியர் 5:22 வாசிக்கும் பொழுது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஆவிக்குரிய கனியோ சொல்லும் பொழுது இந்த 9 கனி சொல்றார். அன்பு, சந்தோஷம், சமாதானம், இதெல்லாம் ஆவிக்குரிய கனியாக இருக்கிறது. நீடிய பொறுமை, இது எப்படி இருக்கு? கோபம் படக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது நீடிய பொறுமையாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். சில காரியங்கள் இச்சை அடக்கமாக இருக்க வேண்டும். கண்ட்ரோல் your self, அப்படி கண்ட்ரோல் பண்ணணும், நம்மளுடைய செல்ஃபை கண்ட்ரோல் பண்ணணும். இச்சை அடக்கமாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். உலகத்தை போல, உலக காரியங்களை போல இச்சை அடக்கமாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். சண்டை வரக்கூடிய நேரத்தில் சமாதானம் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். துக்கங்கள் அழுத்தி கொண்டிருக்கும் போது அப்படியே வார்த்தையிலே நிறைந்து சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி கனி உள்ள வாழ்க்கை தான் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே என்னுடைய சீசராக இருப்பீர்கள், பிதா மகிமைப்படுவார். எனவே நம்முடைய ஜீவியம், நம்முடைய காரியம், நம்முடைய வாழ்க்கை பிதா மகிமைப்படும்படி இருக்க வேண்டும். அவருக்கு உண்மையான சீசராக இருக்க வேண்டும். எனவே திராட்சை செடி சொல்லும் பொழுது, திராட்சை செடி நானே மெய்யான திராட்சை செடி. யூதர்கள் அது வரைக்கும் ஸ்தோத்திரம் ஏதோ ஒரு திராட்சை செடியை பார்த்துக்கிட்டு இருந்தான், ஏதோ ஒரு காரியத்தை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஆனால் சொல்ற ஆண்டவர் சொல்ற, நானே மெய்யான திராட்சை செடி, ஐ ட்ரூ ஒயின் அப்படிங்கிற, நான் தான், ஆமாம், நானே மெய்யான திராட்சை செடி, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கேன்னு சொன்னாரே. இங்கே சொல்லும்போது நானே மெய்யான திராட்சை செடி. அது வரைக்கும் வேற பொய்யான திராட்சை செடியை பார்த்துட்டு இருக்கான். இப்போ சொல்ற நானே மெய்யான திராட்சை செடி. இந்த நாளில் உன் வாழ்க்கையில மெய்யான திராட்சை செடி பார்க்காதபடிக்கு, மெய்யான திராட்சை செடியாக இயேசுவை பார்க்காதபடிக்கு இன்னைக்கு ஏதோ பொய்யான திராட்சை செடியை பார்த்து கொண்டிருக்கலாம். எனவே மனம் திரும்புங்கள், மறுபடியும் மாறுங்கள். இந்த இடத்துல மனம் திரும்பணும்னு நான் என்னைக்கு இயேசு விட்டு போனேன் அது இல்லை, அதை சொல்லவே இல்லை. இந்த இடத்துல மனம் திரும்பணும்னா நம்ம அதிகமான கவலையினால கிறிஸ்துவை மறந்துருக்கிறோம், அதிகமான பாடுகளினால கிறிஸ்துவை விட்டிருந்தோம். எனவே அதிலிருந்து நாம் மனம் திரும்பும் பொழுது, ஆண்டவரே நான் மறுபடியும் கனி கொடுக்கும்படி விரும்புகிறேன், கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கையில் என்னை அழைத்து செல்லும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக நீங்களும் நானும் அதிக கனிகளை கொடுக்க முடியும். எனவே கனி கொடுப்பதனால பிதா மகிழ்ச்சி அடைகிறார். கனி கொடுப்பதனால் சீஷராக இருக்கிறோம். எனவே மிகுந்த கனி கொடுக்கக்கூடிய அந்த கொடி கனி கொடுக்க கூடாத கொடி, அதுபோல உலர்ந்த கொடி. எனவே உலர்ந்த கொடியாக இருந்தாலும் கனி கொடுக்க முடியாத கொடியாக இருந்தாலும் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக கர்த்தர் உதவி செய்வார். எனவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த கனியை கொடுக்க முடியும். விசுவாசியுங்கள், மகிமையை காண்பீர்கள். கர்த்தர்.